தமிழகத்திற்கு காவிரியில் உரிய தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். தஞ்சையில் நீர்வளத்துறை கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை ஏராளமான விவசாயிகள் ஊர்வலமாக சென்று முற்றுகையிட்டனர். தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்திய விவசாயிகள் மேகதாது அணை கட்டும் திட்டத்தை கண்டித்து முழக்கம் எழுப்பினர். காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் ஹல்தர் நடுநிலை தவறி செயல்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இதேபோன்று திருச்சியில் தொடர்வண்டி நிலையத்தை விவசாயிகள் சங்கத்தினர் முற்றுகையிட்டனர். தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர்.